Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி எஸ் எஸ் சந்திரன், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மாமா என்று அழைக்கப்படும் மிக அருமையான ஒரு நட்புள்ளவர்கள். இருவரும் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாங்க. மாமா மாமான்னு கேப்டன் விஜயகாந்த் அழைப்பார். எஸ் எஸ் சந்திரன் கேப்டன் விஜயகாந்தை பற்றி அற்புதமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எஸ் எஸ் சந்திரன் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது அவரை பார்க்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே அங்கே உதவி கேட்டு வந்த உடனே அப்போ சொன்ன ஒரு வார்த்தை, இங்கே உதவினா நான் ஒரு ஆளை சொல்கிறேன், நீ அவர்கிட்ட போய் கேட்டனா உனக்கு என்ன உதவினாலும் செய்வார். உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மானம் உள்ள ஒரு நல்ல மனுஷன் தம்பி விஜயகாந்த். என் மாப்பிள்ளை விஜயகாந்த்கிட்ட போய் கேளு, இதான் அட்ரஸ் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே நேராக போய் உதவி கேட்டவுடனே மாமா சொன்னாருன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா உதவி கிடைக்கும். நீ எங்கே கேட்டாலும் உதவி கிடைக்காது. ஆனால் மாப்பிள்ளை விஜய்கிட்ட மாத்திரம் நீ போனேன்னா உனக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்து கொடுப்பார். அப்படி ஒரு நல்ல மனுஷன். இந்த உலகத்திலே தர்மத்தில் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் யாருன்னா அது விஜய்மா மட்டும்தான். ஏன்னா என் மாப்பிள்ளை விஜய் மாதிரி யாரும் கிடையாது. கருந்தேக்கு மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அது விஜய்மா மாதிரி யாரும் வர முடியாது, இதுவரைக்கும் வந்தது கிடையாது என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா யார் என்ன உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு மனுஷன், நல்ல உள்ளம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மனசு வருமானு தெரியாது. என் மாப்பிள்ளை விஜய் அப்படியே அள்ளி கொடுப்பார், எது வேணாலும் அவர்கிட்ட போங்கன்னு சொல்லி நிறைய பேரை சொல்லியிருக்கிறாரு எஸ் எஸ் சந்திரன் ஒரு பத்திரிகையில்.